எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லவ்லி ஃபேஷன் வீடியோ தான். ஸோ எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொன்ன மாதிரி முதல்ல வந்து கொலுசு ஒரு கஸ்டமர் வந்து வின் பண்ணியிருந்தாங்க, ராதிகா ஒரு சிஸ்டர். ஸோ அடுத்தடுத்து எல்லாருமே வின் பண்ற மொத்தமா நம்ம வச்சு ஒரு பத்து பேர் இருபது பேர் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, டெய்லி குலுக்க போறோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேஸ் படி நம்ம ஒவ்வொரு குழுக்கெல்லாம் பண்ண போறோம். மொத்த பேருமே வச்சு நம்ம ஒரு வீடியோவா காமிச்சு உங்களுக்கு கொலுசை காமிச்சு கொடுத்துருவோம். ஸோ யாருமே வந்து எல்லாம் எல்லாருமே வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்றது. இது உண்மைன்றதை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம ஒவ்வொரு கஸ்டமரோட நேமுமே காமிச்சிட்டோம். அவங்க வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணியுமே கேட்டுட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ரெண்டாம் தேதி குழுக்கள். வாங்க அதை பார்த்துருவோம். ஸோ ரெண்டாம் தேதி குழுக்கள் இன்னைக்கு வின் பண்ண போற கஸ்டமர் வந்து யாருன்றதை பார்த்துருவோம். ஸோ இன்னைக்கு வின் பண்ணிருக்க கஸ்டமர் வந்து பத்மாவதி. அவங்களோட ஃபோன் நம்பர் மறைச்சு நான் காமிச்சிருக்கேன். பத்மாவதி அவங்களோட பில் நம்பர் வந்து நூத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு. ஸோ இந்த கஸ்டமரோட பில் உங்க கையில தான் இருக்கும். உங்க நம்பர் வந்து நோட் பண்ணுங்க, அந்த நம்பர் தானான்றது. ஸோ நீங்க வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பிள்ளைகளுமே வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி என்ன டீடைல் தான் சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கடை சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த நாள் குழுக்களை வாங்க பார்த்துருவோம். பிரியா. ஸோ மூணாம் தேதி வின் பண்ற கஸ்டமரோட நேம் வந்து பிரியா. ஸோ உங்களுக்கும் எங்களோட கடையில சார்பாக வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ வாங்க நெக்ஸ்ட் டேல உள்ள குழுக்களை பார்த்துருவோம். ஸோ ரெண்டு மூணு ரெண்டு நாளுமே பார்த்துருவோம். அடுத்து வந்து நாலாம் தேதி குழுக்கள். இன்னைக்கு வின் பண்ண போற கஸ்டமருமே யாருன்னு பார்த்துருவோம். மகாலட்சுமி. ஸோ அவங்களோட பில் நம்பருமே வந்து நூத்தி நாலு எண்பத்தி ஏழு. ஸோ மகாலட்சுமி சிஸ்டர் உங்களுக்குமே வந்து நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு நாளுமே வந்து வீடியோஸ் காமிச்சிருக்கோம். ஸோ வின் பண்ண நாலு சிஸ்டர்ஸ்மே நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ வந்து நம்ம மூணு நாள் குழுக்களுமே இப்போ எடுத்தாச்சு. ஸோ வின் பண்ண நாலு கஸ்டமருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து four hundred full and full வந்து நானூறு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிக்க போறோம். இந்த ஒரு கம்மி விலையில ட்ரெஸ்ஸஸும் கொடுத்து அது போக நீங்க அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த கிஃப்ட்டுமே சேர்த்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நீங்க கொடுத்துட்டு இருக்க அந்த சப்போர்ட் ஆதரவு லவ் நீங்க தொடர்ந்து கொடுங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்து பார்த்துருவோம். நல்ல ஒரு மாதிரி டார்க் மஸ்டர்ட் எல்லோல ராமா கிரீன்ல கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் பிளஸ் வந்து எம்ப்ராய்டு ஒர்க்கும் அழகா கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் சரி, துணியும் சரி சூப்பரா இருக்கும். இதோட விலை வெறும் நானூறு ரூபாய் மட்டும். சைசஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே இருக்கும். நம்ம ரெண்டு சைஸ் வந்து மிக்சியில காமிக்க போறோம். என்ன சைஸ் சொல்ற மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கோங்க. நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக். இதுவுமே லைட் எல்லோ மஸ்டர்ட் எக்ஸைன் கலர் வந்து மிக்சிங்ல கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து கிரீனும் எல்லோவும் கலந்த மாதிரி எம்ப்ராய்டு. சைசஸ் வந்து M to double X available. Price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து ஒரு பிளாக். கீழே ஃபிளாரல் பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா நெருக்கமா கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ் ஃபிளாரல் ஜிக்ஸாக் டிசைன்ஸ் வந்து கீழேயும் கை ஃபினிஷிங்கும் ஒரு பார்டர். சென்டர்ல நல்லா பிரைட்டா தர்ற மாதிரி சீக்வன்ஸ் கிராண்டா தர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட சைசஸ்மே வந்து M to double X L. Price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து ஒரு கிரே கலர். இது வந்து ரீ ஆர்டர் தான். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்த ஒரு கலெக்ஷன். நம்ம கேட்டு திரும்ப ரீ ஆர்டர் வாங்கியிருக்கோம். கிரே கலர்ல லைட் கிரே வர மாதிரி ஒரு சதுரம் பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சென்டர்லயுமே வந்து நல்ல ஒரு கிரீம் சாண்டல் கலர்ல எம்ப்ராய்டரி இருக்கும். இதோட பிரைஸ் நானூறு ரூபாய் மட்டும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லயுமே அவைலபிள்.
அடுத்து கிட்டத்தட்ட இந்த பீகாக் கலர், ராமா கிரீன்னு சொல்ல முடியாது, அந்த மயில் கருத்து கலர்னு சொல்றோம் இல்லையா, அந்த கலர் தான். சூப்பரா இருக்கு அந்த கலர் பாக்குறப்பவும். உள்ள வந்து ஒரு குட்டி ரவுண்ட் மாதிரி பிரிண்ட் ஒர்க்ல பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து பெரிய பூ மாதிரி வச்சு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சைசஸ் வந்து M to double X L available. Price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அதுலேயே கலர்ஸ் இருக்கு. இது வந்து நல்ல தீப்பெட்டி கலர், அதாவது இந்த பர்பிள் சொல்லிட்டே இருக்கும் இல்லையா, டார்க்கா கொடுத்துருக்கிறது தீப்பெட்டி கலர். ரெண்டு கலர்ஸ் ஒரே டிசைன்ஸ்ல இருக்கு. பிரைஸ் வெறும் நானூறு ரூபாய். இன்னைக்கு ஃபுல்லுமே வெறும் நானூறு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். இது போக உங்களுக்கு வந்து பிரைஸ்மே நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம காமிக்கிற எல்லா டிசைன்ஸுமே நாலு சைஸ்லுமே அவைலபிள் இருக்கு. M L X L double X L நாலு சைஸ்லுமே இருக்கு. ஸோ இது போக டெய்லி வந்து அப்டேட்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்க நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே கொடுத்துருப்பாங்க. இன்ஸ்டா பேஜோட லிங்க்குமே இருக்கும். அதை டெய்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கிளியரான பிக் வந்து ஃபுல் வியூ போட்டோ வந்து குரூப்ல அப்லோட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்குமே கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அழகான ஒரு பிளாக் கலர் ரிங் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. இதுவுமே ரீஆர்டர் தான். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ். அடுத்து நல்ல அம்பர்லா உள்ள ஒரு டாப்பு. ஃபிளீட் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. சைடில் கொடுத்துருக்க ஃபிளீட். ஸோ சிக்னேச்சர் ட்ரெஸ்ஸஸ்னே சொல்லலாம் அந்த நம்ம கடையில் வரக்கூடிய ட்ரெஸ். இதுலயுமே இன்னொரு கலர் இருக்கு. இது ஒயிட் பேஸு, நல்ல ஒரு பீச் கலர். ஸோ ரெண்டு கலர்ஸ் இருக்கு. ப்ரைஸ்மே வந்து நானூறு ரூபாய். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸ்லுமே அவைலபிள். அடுத்து பியூர் பிளாக். பிளாக் லவர்ஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு பிளாக்ல பிங்க் ரோசஸ் மாதிரி ஒரு ஒரு லைனா கொடுத்துருக்காங்க. சென்டர்லயுமே வந்து ஒரு கண்ணாடி வச்சு அழகான ஒரு மிரர் ஒர்க் இருக்கு. பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். அடுத்து ஒரு Rama green colour with white. இதுல ரெண்டு கலர்ல எது நம்ம நிறைய இருக்குன்னே சொல்ல முடியாது. ஃபுல்லா ராமா கிரீன் பேஸ் கொடுத்துட்டு ஒயிட்ல அந்த பூ மாதிரி ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க, அச்சு மாதிரி. அந்த பூ டிசைன்ஸ் மேல சென்டர்லயும் வந்திருக்கு. ஃபுல்லுமே வந்து நல்லா காட்டன் ரேயான் ஃபேப்ரிக் தான். சைஸஸ் வந்து M to double X L. Price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இந்த டிசைன்ஸும் சூப்பரா இருக்கு. நவாப்ல கலரு. இது எப்படி நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர்னு சொல்லாம ஒரு வீடியோ முடியவே முடியாது. ஸோ நம்ம கடையோட சிக்னேச்சர் கலரு நல்ல ஒரு நவாப்பழ கலருக்குள்ள ஒயிட் கலர்ல ஃபுல்லா பெரிய சைஸ்ல ஃபிளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வந்து ஒரு பேப்பர்ல வச்ச மிரர் ஒர்க் கொடுத்துட்டு சின்ன ஒரு நாட் மாதிரி டிசைன்ஸ் காமிச்சிருக்காங்க. குட்டி சைனீஸ் காலரோட. இதோட விலையுமே நானூறு ரூபாய். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். அடுத்து ஒரு பிங்க், ராணி பிங்க்கு, டார்க் ராணி பிங்க்ல ஒரு மாதிரி ஸ்லைட்ல ஸ்லைட் ஸ்லைடா கொடுத்துருக்காங்க. ஒரு கோல்டன் பிரிண்ட், ஃபுல்லுமே கோல்டன் பிரிண்ட், அங்கங்க பிளாக் கலர்ல பிரிண்ட் வர மாதிரி. ஃபிஃப்டி இன்ச்சஸ் நீளம் இருக்கும். கீழே பார்டருக்கு மேல ஒரு ப்ரில் மாதிரி காமிச்சிருக்காங்க. சென்டர்லயுமே வந்து ஒரு கருப்பு கலர்ல ஒரு மிரர் ஒர்க், அது போக வந்து சீக்வன்சி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து M to double X L. Price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அதுல கலர்ஸ் இருக்கு. பிங்க் பார்த்தோம். இது அதுலயே வந்து நல்ல ஒரு எல்லோ கலர். ஸோ ரெண்டு கலர்ஸ் ஒரே டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்கு. அடுத்து ஒரு நவாப்பழ கலரு, ஃபுல்லா ரயான் காட்டன் ஃபேப்ரிக் தான். ஃபிஃப்டி இன்ச் நீளம் உள்ள ட்ரெஸ்ஸஸ் வெறும் நானூறு ரூபாய் மட்டும். ஸோ இந்த ஒரு ஆஃபர்ல உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸும் கொடுத்து ப்ளஸ் வந்து கிஃப்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். நியூ இயர் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸும் கடையில இருக்கு. ஸோ வீடியோ பார்த்துருக்க கஸ்டமர், நியர்பையா இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
அடுத்து ஒரு டார்க் தீப்பெட்டி கலர் தான். அதுக்குள்ள நல்ல ஃபேப்ரிக்லேயே கொடுத்துருக்கக்கூடிய குட்டி குட்டி ஒயிட் பிரிண்ட், கீழே சூப்பரான பார்டர், அதே பார்டர் சென்டர்லையும் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். அடுத்து ஒரு நேவி ப்ளூ. நேவி ப்ளூக்குள்ள ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப் டிசைன்ஸ் மாதிரி போட்டுட்டு ஃபுல்லாக அதாலே ஃபில் பண்ணியிருக்காங்க. மேலே கொடுத்துருக்கவே குட்டி குட்டி சீக்வன்சி லைட் சாண்டல் மாதிரி எம்ப்ராய்டு வந்திருக்கும். ஃபிஃப்டி இன்ச் நீளம் இருக்கும், சைடில் நாட்டும் இருக்கு. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து ராணி பிங்க்கு. இது ஆல்ரெடி இன்னொரு நவாப்ல கலர் நம்ம காமிச்சிருக்கோம். சூப்பராக இருக்கு. ப்ளஸ் வந்து இது நல்ல ஒரு நைரா கட்டு இல்லையா? ஸோ இது வந்து ப்ளஸ் நைரா கட்டும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நைரா கட் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம், அம்பர்லா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் போட்டு அந்த லூஸ் பேண்ட் போடுறப்ப இன்னும் இந்த லுக் அதிகமாக தெரியும். இதோட விலையும் நானூறு ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸ் வந்து வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். அது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு மெஹந்தி டிசைன், லைட் பீச் பிங்க்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு கலர்ல அந்த மெஹந்தி டிசைன் ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. மாங்காவா வந்திருக்கும். கீழே மட்டும் ஒரு ஜிக்ஸாக் பார்டர், கைக்கு அதே மாதிரி ஸ்லைட் ஸ்லைடா வந்திருக்கும். சென்டர்ல ஃபுல்லுமே பேப்பர் மரல ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். அடுத்து ஒரு பிளாக் கலர், ஒரு பிளாக்கு, டார்க் பிளாக் உள்ள ஃபுல்லா பியூர் பிளாக் உள்ள ஒரு பூவோட அச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டு அச்சு மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு. சென்டர்ல கொடுத்துருக்கவே நல்ல ஒரு சீக்வன்சில இருக்கும். பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், சைஸ் வந்து வெறும் எம் டூ டபுள் எக்ஸ். அடுத்து ஒரு பிங்க்கு. பிங்க்குக்குள்ள ஃபுல்லா ஒயிட்ல பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா அகலமான அம்பர்லா கொடுத்துட்டு சென்டர்லயுமே வந்து you pattern போட்டு ஃபுல்லுமே வந்து ஒயிட் எம்ப்ராய்ட். பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். நம்ம காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சொன்ன மாதிரியே தான், வெறும் நானூறு ரூபாய் மட்டும்தான். சைஸஸ் எல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ் நாலு சைஸஸுமே அவைலபிள் இருக்கும். இதுவுமே ரீஆர்டர் வரக்கூடிய ஒரு collections. White with Rama green colour. அடுத்து ஒரு light sandal with biscuit colour மாதிரி, ரெண்டு colour mixing, pure cotton fabric மட்டும். அடுத்து ஒரு கிரே வித் பிளாக் கலர், ஒரு மாதிரி லைட் கிரேக்குள்ள பிளாக்ல டைமண்ட் டிசைன் சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட விலை எல்லாமே நானூறு ரூபாய் மட்டும்தான். அந்த வீடியோ ஃபுல்லுமே நானூறு ரூபாய் தான். Sizes M to double X L நாலு சைஸ்லுமே இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த டிசைன்ஸ் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கிறது. கிட்டத்தட்ட டபுள் எக்ஸ்எல்னா இந்த ஆர்ம் டு ஆர்ம் கோல் தான் மெஷர்மெண்ட் நம்ம சொல்றது. ஃபார்ட்டி ஃபோர் வரும். டபுள் எக்ஸ்எல் சைஸ் யூஸ் பண்றவங்களோட மெஷர்மெண்ட் வந்து ஃபார்ட்டி ஃபோர். நல்ல ஒரு white with yellow colour combination. அது போக ஒயிட்ல ஃபுல்லுமே இதுல ஒரு ஜிகினா காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் இருக்கு. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் இருக்கு. எல்லோ பார்த்தோம், நல்ல ஒரு கிரீன், நமக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ஒயின் கலர். அதுக்கடுத்து வந்து ஒரு பிங்க் கலர். ஸோ நாலு கலர்ஸ் ஒரே டிசைன்ஸ்ல இருக்கு. சைசஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும், பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும். அடுத்து வரக்கூடிய டிசைன்ஸும் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு டிசைன். ஸோ எக்ஸ்எல் சைஸ்காரங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கூட நீங்க வாங்கி லைட்டா ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்லுமே இருக்கும். நல்ல ஒரு டார்க் ஒயின் கலருக்குள்ள மேல மட்டும் இந்த ரவுண்ட் டிசைன்ஸ் கொடுத்துட்டு பீட் ஒர்க்கால கவர் பண்ணியிருக்காங்க. மேல ஃபுல்லுமேவும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கீழே ஃபுல்லுமே அந்த டிசைன்ஸ் மட்டும் வந்திருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுத்துரும். ஒரு சாண்டல் நீங்க ஷாலும் லெகினும் மட்டும் யூஸ் பண்ணீங்கனாலே போதும். இதோட லுக் வந்து நானூறு ரூபானே யாரும் சொல்ல முடியாது. இதுல உள்ள கலர்ஸ் இது எல்லாமே சூப்பரான ஒரு பிங்க்கு.
ஒரு மாதிரி ப்ளூ கலர் இது. ஸோ நாலு கலர்ஸ் ஒரே டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ்ல இருக்கு. ஸோ இந்த டிசைன்ஸுமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ் தான். ராமா கிரீன்ல டார்க்கா வரக்கூடிய ஒரு டிசைன். அது போக சென்டர்ல வந்து ஒரு சீக்வன்சி கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லுமே ஒரு சின்ன ரவுண்ட் சர்க்கிள்ல கொடுத்துட்டு அதுவுமே ஒரு சில்வர் கலர்ல ஒரு கிளிட்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பார்டர் பிரிண்ட்ல வந்திருக்கும். அதுல வரக்கூடிய கலர்ஸ் இது. இந்த மாதிரி ராமா கிரீன் பார்த்தோம். இது நவாப்பழ கலரு, சூப்பரான ஒரு பிங்க்கு. அடுத்து வந்து டார்க் ப்ளூ. ஸோ நாலு கலர்ஸுமே ஒரே டிசைன்ஸ்ல இருக்கு. சைஸ் வந்து வெறும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. பிரைஸ் வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். நல்ல ஒரு grey with black colour combination. Light கிரேல ஒரு மாதிரி பிளாக்ல அரும்பருமா அந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலுமே கோல்டன்ல வந்து பிரைட்டா தர்ற மாதிரி எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. Sizes X L double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். ஸோ என்ன சைஸ் சொல்றோம் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியாம போயிடும். அதனால தான் நம்ம சொல்றோம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் இருக்கக்கூடிய டிசைன்ஸ். சூப்பரான ரிச்சா இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ். இந்த கலர் காம்பினேஷன் சரி, டிசைனும் சரி, ரொம்ப ரிச்சா இருக்கும். இதோட விலையும் நானூறு ரூபாய் மட்டும்தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இருக்கும். White with pink colour border மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல இருக்கக்கூடிய சைஸஸ்மே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து ஒரு ப்ளூ கலர். ப்ளூவே ரொம்ப பிரைட்டா இருக்கும் ப்ளூ. அதுக்குள்ள கொடுத்துருக்க அந்த ஒயிட் டிசைனும் சரி, மேல கொடுத்துருக்க அந்த சீக்வன்ஸையும் எம்ப்ராய்டரிஸும் இன்னும் சூப்பரா இருக்கும். இதோட விலையும் நானூறு ரூபாய். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள். அடுத்து கிரே வித் ஒயிட். நல்லா ஒரு ஒயிட் பேஸ் மாதிரி கொடுத்துட்டு அது மாதிரி கிரே கலர்ல பூவோட அச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலுமே அங்கங்க வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸும் இருக்கும். பிரைஸ் வந்து வெறும் ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். அடுத்து ஒரு ப்ளூ கலர். ப்ளூ பிளாக் மாதிரி ஒரு டார்க் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ்ல ஒரு மாதிரி செம்பருத்தி பூ மாதிரி கொடுத்துட்டு கீழே வர பார்டர் மேல வர டிசைன் சேமா இருக்கும். சைஸஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். ஸோ நிறைய டிசைன்ஸ் காமிச்சிருக்கோம். எனக்கே ஒவ்வொரு டிசைன்ஸும் பிரிச்சு பாக்குறப்ப வாவ் அப்படின்ற மாதிரி இருக்கு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. ஸோ போதுமான அளவுக்கு ஸ்டாக் வாங்கி வச்சிருக்கோம். சீக்கிரமா வீடியோ பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க நியர்பையா இருக்கீங்க அப்படின்னா கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அந்த கொலுசு வின் பண்ண போற அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட இருக்கலாம். ஸோ நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே காமிச்ச மாதிரி வின் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு நம்ம ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு green, light green, dark ரெண்டு காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. சென்டர்லுமே அழகான ஒரு சீக்வன்ஸையும் அந்த மயில் கலர் மாதிரியே கொடுத்துருப்பாங்க எம்ப்ராய்டுமே. இதோட சைஸும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். ஒரு ராமா கிரீன்குள்ள அந்த ஒரு யாழி டிசைன்ஸ் மாதிரி ஃபுல்லா வந்திருக்கு. சென்டர்ல மட்டும் ஒயிட் எம்ப்ராய்டரி இருக்கும். Size X L double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து ஒரு பிளாக். ஸோ பிளாக் லவர்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் நானூறு ரூபாய் மட்டும்தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இருக்கும். அடுத்து இந்த டிசைன்ஸ் டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் அவைலபிள் இருக்க ஒரு டிசைன். நவாப்ல கலர்ல ஃபிஃப்டி இன்ச் நீளம், ஃபேப்ரிக் வந்து காட்டன் ரயானு. இது போக ஒரு ஸ்டார் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒயிட்ல ஃபுல்லா வர மாதிரி கீழே கிளாத்லயும் சென்டர்ல மட்டும் ஒரு லைன் சீக்வன்சி ஒரு லைன் வந்து த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Sizes X L double X L, price வந்து வெறும் சாரி சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள், பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அதுல வரக்கூடிய கலர்ஸ் இது.
நல்ல ஒரு பிங்க் எடுத்து மூணு கலர்ஸ் காமிச்சிருக்கோம். சைஸ் வந்து ஸோ நாலு கலர்ஸ் இருக்கு. ப்ரைஸ் வந்து வெறும் நானூறு ரூபாய் மட்டும். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் அவைலபிள் இருக்கும். அடுத்து சூப்பரான ஒரு பிங்க்குங்க, அழகா இருக்கு. பிங்க் ஒரு ஸ்டார் மாதிரி ஃபிளாரல் டிசைன்ஸ் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. சென்டர்ல வர டிசைன்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மாதிரி குட்டி குட்டி பூ மாதிரியே அழகான ஒரு பேப்பர் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைஸஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. பிரைஸ் வந்து நானூறு ரூபாய். அதுல உள்ள கலர்ஸ் இது பிங்க், அழகான ஒரு ப்ளூ, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆனியன் பிங்க். ஏன்னா அந்த கலர் ரொம்ப ரிச்சா காமிச்சு கொடுக்கும், ராயலா. அடுத்து பர்பிள் கலர். ஸோ இந்த நாலு கலர்ஸும் ஒரே டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்கு. Sizes X L double X L, price four hundred. அடுத்து சூப்பரான ஒரு பிங்க். உங்களுக்கு பார்க்குறப்ப ரெட் மாதிரி தெரியும், ஆனால் அது பிங்க் கலர் ஃபுல்லா ஒயிட்லேயே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலேயுமே வந்து சீக்வன்ஸையும் ஒரு எம்ப்ராய்டும் வந்திருக்கு. Sizes X L double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து பியூர் ஒயிட்டுங்க. டிசைனே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மாதிரி இங்கே நெருக்கமாக கொடுத்துட்டு ஒரு not design வேற கொடுத்துருக்காங்க. அம்பர்லா கொடுத்து கீழே சூப்பரான ஒரு பார்டரும் கூட அழகா இருக்குது. அதோட காம்பினேஷனுமே சரி, நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர், கீழேயுமே ஒரு அரும்பருமா அந்த டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக காமிச்சிருக்காங்க. இதுல உள்ள கலர்ஸ் காமிச்சிடுறேன். சைஸஸ் வந்து டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் இந்த டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கும். அதே ஒயிட்ல பார்டர் காம்பினேஷன் மட்டும் மாறி இருக்கு. அது ப்ளூ, இது பிங்க்கு. அடுத்து ராமா கிரீன். ஸோ ஒவ்வொரு கலருமே ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ண பார்க்குறப்போ அழகா தெரியுது. இது சூப்பரான ஒரு மாதிரி பாசிப்பயிர் பச்சை கலர். நாலு கலர்ஸ் இருக்கு. Size X L double X L, price four hundred. அடுத்தும் அழகான கலருங்க. டிசைனுமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நானூறு ரூபாய் யாருமே நம்ப மாட்டாங்க. வெறும் கோல்டன் பிரிண்ட், அது போக வந்து ஒரு மாதிரி எல்லோ கலர் அங்கங்க வச்சிருக்காங்க. சீக்வன்ஸையும் மேல சூப்பரா கொடுத்துருக்காங்க. சைஸஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ்ல இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் காமிச்சிருவேன். சூப்பரான ஒரு மாதிரி ஒயின் கலரு. ஸோ ஒவ்வொரு கலர்ஸ்க்குமே அவங்க கொடுத்துருக்க அந்த கோல்டன் கிளிட்டரிங் ஒர்க் அழகா தெரியுது. வெறும் நானூறு ரூபாய்க்கு சூப்பரா கிராண்டா எடுத்து நீங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ஒரு கிரீன் கலர். ஸோ ஒரு மாதிரி பாசி பேர் பச்சை கலர். இது நாலு கலர்ஸ் காமிச்சிருக்கோம். சைஸஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல், பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்து ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ங்க. இதுவுமே சூப்பரான ஒரு டிசைனு. ப்ளூ கிரேன்னு அவங்க இப்படி தெளிச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே வால் பிரிண்ட் மாதிரி சென்டர்ல கொடுத்துருக்கமே அங்கங்க வந்து குட்டி குட்டி அருவு மாதிரி வர மாதிரி நெருக்கமா ஒரு embroidery designs. Sizes X L double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இது பர்பிள் கலர், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு white with purple colour combination. இப்போ காமிச்சிட்டு இருக்க டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ்லுமே அவைலபிள் இருக்க ஒரு டிசைன்ஸ் தான். ஃபேப்ரிக் எல்லாமே ஒன்று காட்டன் இல்லை ரயான் இல்லை காட்டன் ரயான் ஃபேப்ரிக் மிக்சிங்ல தான் வரும். அதோட ஹைட் எல்லாமே நாற்பத்தி ஒன்பது இல்லை ஐம்பது இன்ச்சு.
ஸோ மாதிரி ராமா கிரீன்ல சென்டர்ல மட்டும் ஒரு சீக்வன்சி. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க கஸ்டமர், நியர்பை இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ ஆன்லைன்ல பார்த்துருக்க கஸ்டமர் சீக்கிரமா என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அது அழகான ஒரு பர்பிள் கலர், ஒரு மாதிரி நேவி ப்ளூ. இது பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ. ஸோ இதெல்லாம் ரீ ஆர்டர், நிறைய கஸ்டமர் வாண்டட் கேட்டு நம்ம ரீ ஆர்டர் வாங்கியிருக்கோம். அடுத்து ஒரு wine colour, wine with baby pink ஈக்குவலாக இருக்கும். மேலே மட்டும் சென்டர்ல சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி. அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அம்பர்லா கட்டிங். சாதாரண அம்பர்லா கிடையாது, ஒரு அம்பர்லா சூப்பரா இருக்கும். விலை வெறும் நானூறு ரூபாய். சைசஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இந்த கலர்ல எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் இருக்கும். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ப்ளூவும் சாண்டலும் இருக்க மாதிரி சென்டர்ல சேம் டிசைன்ஸ் தான். Sizes X L, double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அதுல வரக்கூடிய கலர்ஸ் இது. ஸோ சூப்பரான கலருங்க. ரெண்டுமே மைல்டா ரிச்சா தெரியும். வெறும் ரயான் ஃபேப்ரிக் மட்டும். சைசஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், பிரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா நீங்க அதுக்கு அடுத்து இருக்கிற ஆர்டரும் இங்க பண்ற ஃபோன் கால்ஸுமே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கலெக்ஷன்ஸ் எவ்வளவு பிடிச்சிருக்குன்றது. ஸோ இன்னைக்குமே ரொம்ப கம்மி பட்ஜெட்ல காமிச்சிருக்கோம். உங்களுக்கு என்னென்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது போக நம்ம கொடுத்துட்டு இருக்க அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து மறந்துட வேணாம். உங்களுக்கு இந்த வின் பண்ண போற லக்கி அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட இருக்கலாம். ஸோ வந்து நியர்பை இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து பார்த்து ஒரு ஐடியா இருக்கும், வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைன்ல பார்த்துருக்க கஸ்டமர் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.